புதிய ரேஷன் கார்டு முக்கிய உத்தரவு புதிய அறிவிப்பு. புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து நீண்ட காலம் காத்திருப்பவர்கள் ஏராளம். ஆனால் புது ரேஷன் கார்டு பெற ஈஸியான வழி கிடைத்துள்ளது. ஜூலை 15இல் தொடங்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வழங்கும் மனுக்களுக்கு 45 நாட்களில் தீர்வு காண முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த முகாமில் ரேஷன் கார்டு பெற விண்ணப்பம் அளித்தால் உடனே அரசு ஒப்புதல் வழங்கும் என கூறப்படுகிறது. நீங்கள் உங்களுக்கான புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க இது சரியான நேரம். இந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாதீர்கள் என தமிழ்நாடு முழுவதும் நடக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கலந்து கொண்டு கொடுக்கப்படும் மனுக்கள் மீது 45 நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவித்திருக்கிறார்கள். அதனால் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிப்பவர்களும் இந்த நேரத்தில் தங்களின் விண்ணப்பங்களை அரசுக்கு அனுப்பினால் சீக்கிரம் ஒப்புதல் கிடைத்துவிடும். அப்படி கிடைத்துவிட்டால் உங்கள் கைகளுக்கு சீக்கிரம் புதிய ரேஷன் கார்டு கிடைத்துவிடும். அதனை வைத்து அதே உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு உரிய தகுதிகள் இருப்பின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கும் விண்ணப்பித்துவிட்டால் இந்த பொன்னான வாய்ப்பு தவறவிடக்கூடாது. டிசம்பர் மாதத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகள் மற்றும் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துவிடும். அதனால் ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் விண்ணப்பிப்பவர்களுக்கு புதிய அரசு அமைத்த பிறகே கிடைக்க வாய்ப்புள்ளது. இதற்காக நீங்கள் சில மாதங்கள் வரை கட்டாயம் காத்திருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவீர்கள். ஆனால் இப்போது விண்ணப்பித்தால் உங்களுக்கான புதிய ரேஷன் கார்டு இந்த ஆண்டு இறுதியிலேயே கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. ஒருவேளை உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே புதிய ரேஷன் கார்டு கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் கார்டு, வீட்டு வரி ரசீது, கேஸ் இணைப்பு ரசீது, மின் இணைப்பு ரசீது ஆகியவை இருந்தால் வீட்டில் இருந்தே விண்ணப்பித்து விடலாம். அதன் பிறகு உங்களுக்கு கொடுக்கப்படும் பதிவு எண் மூலம் ரேஷன் கார்டு விண்ணப்ப நிலையை ஆன்லைனில் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உடனடியாக வேண்டுமென்று நினைப்பவர்கள் ரேஷன் கார்டுக்கு ஆன்லைனில் விண்ணப்பித்துவிட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு நேரடியாக சென்று மிக விரைவில் ரேஷன் கார்டு வேண்டும் என்பதற்காக காரணத்தை கூறணும். அங்கிருக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் புதிய ரேஷன் கார்டு எப்போது கிடைக்கும் என்பது குறித்த தகவலை தெரிவிப்பார்கள். அதில் உங்களுக்கான பதிவு ரேஷன் கார்டு கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.